Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னா, ஒரு பிளெயின் புர்கால உங்களுக்கு ஸ்லீவில் மட்டும் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த கலர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு ஃபிஃப்டிலேருந்து ஃபிஃப்டி சிக்ஸ்டி வரைக்குமே அவைலபிள் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்லி சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான். செமையாக இருக்குது. இதில் கலர்ஸ் பார்த்துடலாம்.
இது கலர்ஸ் இல்லைங்க்கா இதுக்கு.
ஓ, இதில் கலர்ஸ் இல்லை, பிளாக் மட்டும் இல்லை. பிளாக்ல உங்களுக்கு பர்பிள் கலர் ஸ்டோன் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக்ல இந்த மாதிரி பிளாக் கலர் ஸ்டோனும் வருது. இதோட ரேட்டு ஒன்லி சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான். பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவ் பாட்டம் நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லேயும் பாட்டம்லேயும் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வச்சு சூப்பராக இருக்கும். இது நம்ம ஒரு மினிமலைஸ்டான ஒரு ஃபங்க்ஷன் வியர் இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்லீவ்லேயும் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வரும். கீழே பாட்டமும் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வரும். இந்த பாட்டமே இதில் உள்ள கலர்ஸ் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் வந்து மெரூன் கலர் ஸ்லீவ் பாட்டம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட ரேட்டு ஒன்லி செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இங்க எல்லாம் ரீட்டைல்.
ஆ செவன் ஃபிஃப்டி தான். வேறு லெவலில் இருக்கும். இந்த கலெக்ஷன் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. கீழே பாட்டமும் உங்களுக்கு இருக்குது. Next colour onion pink. Size வந்து ஐம்பதுலேருந்து அறுபது வரைக்கும் இருக்குது. இந்த கலெக்ஷன் செம்ம சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு டார்க் கிரேல செம்மையாக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன். நெக்ஸ்ட் ஒரு பர்பிள் கலர். இந்த டிசைனும் சூப்பராக இருக்குது பாருங்கள். செவன் ஃபிஃப்டிக்கு செமையாக. நெக்ஸ்ட்டு இது ஒரு க்ரீம் கலர் தான். செமையாக இருக்குது பாருங்கள். க்ரீம் கலரில் இந்த மாதிரி ஒரு லீஃப் டிசைன் பேட்டர்னில் சூப்பராக இருக்குது. இதுவுமே செவன் ஃபிஃப்டி தான். நெக்ஸ்ட் ஒரு நேவி ப்ளூவில்.
திரும்ப திரும்ப சொன்னதுனால திரும்ப திரும்ப அப்படி இல்ல. கரெக்ட் தான். நீங்க அப்- என்ன ஷால் எடுத்தீங்க, நாங்க அப்படிதான் கொடுப்போம்.
நெக்ஸ்ட்டு பிளாக்ல ஸ்லீவ் வித் பாட்டமு. பிளாக்ல இந்த மாதிரி ஒயின் கலர் ஸ்டோன் வந்துடும்.
அப்படிதான் கொடுக்கணும். எதுவும் டேமேஜ் கொடுக்கணும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லேயும் வந்து இந்த மாதிரி ஸ்டோன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிளாக்ல பிளாக் ஸ்டோனு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பாட்டமு. இது பார்த்தீங்கன்னா ஸ்லீவில். நெக்ஸ்ட்டு நம்ம சூப்பரான ஒரு ரெகுலர் கலெக்ஷனில் இது ஒன்று நல்ல ஒரு சிவை ஃபேப்ரிக்கில் ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ரைடல் கலெக்ஷன் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸும் இருக்குது. ரேட் ரொம்ப ரொம்ப நார்மல் ரீசனபிள் ரேட்டில் கொடுக்க போகிறோம். ஸோ கலெக்ஷன் பார்க்கலாம். சூப்பரான ஒரு பர்பிள் கலரில் ஃபுல் கிராண்டான ஒரு ஒர்க். ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வரும். சிவி கிளாத்து ஆக்சுவலாக உங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த கிளாத் எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும்னு. ரொம்பவே இந்த வெயிலுக்குலாம் செம்ம ஒரு கம்ஃபர்டபுளான கலெக்ஷன் இது. ஃபுல் ஸ்டோன் ஒர்க்குன்றனால நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வரைக்கும் செம்மையாக யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். சூப்பரான ஒரு மெரூன் கலர். இது பார்த்தீங்கன்னா சைஸ் உங்களுக்கு ஃபிஃப்டி டூலேருந்து ஃபிஃப்டி எயிட் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஆனியன் கலர். எல்லாமே உங்களுக்கு மூவிங் கலர்ஸ் தான். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்து ஒரு செம்மையான ஒரு நேவி ப்ளூவில் டார்க் நேவியில் செம்மையாக இருக்குது பாருங்கள். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸு நைன் ஃபிஃப்டி மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ருக்ஸர் ஃபேப்ரிக்கில் செம்மையாக இருக்குது. இந்த இந்த மாடலே நம்ம தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். செம்ம சூப்பரான கலெக்ஷன் பாருங்கள். ருக்ஷர் கிளாத்தில் ருக்ஷர் கிளாத்தில் நல்ல ஒரு பர்பிள் கலரில் செம்மையாக இருக்குது. இது சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. ஃபிஃப்டி டூலேருந்து ஃபிஃப்டி எயிட் வரைக்கும் இருக்குது இந்த கலெக்ஷன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான். சூப்பராக இருக்குது. ஸோ சீக்கிரமாக இந்த கலெக்ஷன் ஆஃபரில் இருக்கும் போது எடுத்துக்கோங்க. செம்ம சூப்பரான கலெக்ஷன், ரொம்பவே இம்போர்ட்டடான collection. Eight fifty with free ஷிப்பிங்கோட எடுத்துக்கலாம். ஸோ டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டிசைன் மாறுது பாருங்க. அப்படியே இதில் வந்து பவு டிசைன் செம்ம சூப்பராக இருக்குது பாருங்களேன். செம்ம சூப்பராக இருக்குது. பேக் சைட்லேயும் உங்களுக்கு அதே மாதிரி இருக்குது. ஃபுல்லாக பவு டிசைன் வருது. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஸ்லீவுமே உங்களுக்கு ஃபுல்லாக வருது இந்த பவு டிசைன் எம்ப்ராய்டரி. உங்களுக்கு ஆஃபீஸ் வியர் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நார்மல் ஒரு அக்கேஷன் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு செம்மையான ஒரு மாடல் தான். இது எல்லாமே இம்போர்ட்டடில் வந்தது. பட் நம்ம இப்போ வந்து ருக்ஷர் ஃபேப்ரிக்கில் நம்மளுக்கு ஆப்டான ப்ரைஸில் இந்த கலெக்ஷன் எல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது நம்ம ரொம்ப ரீசனபிளான ரேட்டுக்கு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ருக்ஸர் ஃபேப்ரிக்கும் உங்களுக்கு தெரியும், நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இம்போர்ட்டடில் வந்த மாடல் அப்படியே நம்ம காப்பி பண்ணி ருக்ஷர் ஃபேப்ரிக்கில் பண்ணியிருக்கோம். ஸோ செம்மையாக இருக்குது. பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா only eight fifty with free ஷிப்பிங்கோடு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பவு டிசைனில் இந்த கலர் ஒன்று இருக்குது. எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இந்த சைஸ் அவைலபிள், இந்த மாடல் அவைலபிளாக இருக்குது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் இது உங்களுக்கு அந்த மாதிரி டிசைன் வந்துடும். பிரைடல் கலெக்ஷன் டிக்டாக் ஃபேப்ரிக்கில் எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இதுவும் அவைலபிளாக இருக்குது. செம்மையாக இருக்குது பாருங்கள். கிளாத்தே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டோன் எல்லாமே ஸ்டிச்சிங் தான் உங்களுக்கு. இந்த மாதிரி மேட் ஸ்டோன் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிக்டாக் ஃபேப்ரிக்கில் நல்ல ஒரு பிஸ்தா க்ரீனில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாடல் செம்மையாக இருக்குது பாருங்கள் இந்த கலெக்ஷன். இது பார்த்திங்கன்னா நேவி ப்ளூவில் பிங்க் மிக்சிங்கில் செம்மையாக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது இந்த கலெக்ஷன். இதோட ரேட்டு சான்ஸே இல்லை, ஒன்லி நைன் எயிட்டி மட்டும்தான். தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு எடுத்துக்கலாம். நீங்கள் சீக்கிரம் சீக்கிரமாக டக்கு டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான ஒரு நேவி ப்ளூ. கீ முத முன்ன முதல்ல பார்த்தது பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் ப்ளூ. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேவி ப்ளூவில் செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாடல் அப்படியே உங்களுக்கு பேக் சைடும் வரும். இந்த டிசைனில் பேக் சைடும் இந்த மாதிரி உங்களுக்கு க மாடல் வரும்.
செமையாக இருக்குது பாருங்கள் இந்த டிசைனு. ஃப்ரெஷ்ஷாக இப்போ வந்த கலெக்ஷன். அதாவது எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு மாடல் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் இதெல்லாமே. அதுவும் அஃபோர்ட் பண்ணுற அளவுக்கு ரொம்ப ரீசனபிளான ரேட்டில் only nine eighty with free ஷிப்பிங்கோடு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ரெகுலர் வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பர்பான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ஃப்ரிதோஸ் ஃபேப்ரிக்கில் செம்மையான ஒரு அம்பர்லா மாடலு. இது கூட உங்களுக்கு எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி எட்டு வரைக்கும் இருக்குது. கிளாத் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. செம்ம கிளாத்து. இது நல்லாவே இப்படி ஸ்ட்ரெச் ஆகுது பாருங்கள். எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இம்போர்ட்டட் ஃபிர்தோஸ் கிளாத் செம்ம சூப்பராக இருக்கும். பாட்டமில் இந்த மாதிரி two lines of stones work வச்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஸ்லீவ்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த அந்த சேம் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்குது. இந்த கலெக்ஷனோட ரேட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு offer price only eight fifty with free ஷிப்பிங்கோட எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு பர்பிள் கலர் தான். செம்ம சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது பாருங்கள் collection. Eight fifty with free ஷிப்பிங்கோட எடுத்துக்கலாம். செம்ம சூப்பரான ஆஃபரு, மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு onion pink, two line bottom stone with sleeve stone. சூப்பரான கலெக்ஷன். ஸ்டோன் எல்லாமே எம்எஸ் ஸ்டோன் வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க. வேறு லெவல் இருக்குது கலெக்ஷன். இது எல்லாமே உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான். பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்கள் நம்புறோங்க. நான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணி கொடுங்க. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.